My dear friends, இப்போ நான் சொல்ல போகிறது சமஸ்கிருதத்தில் என்ன இருக்கிறது. இது என்னுடைய நண்பர் ஒருத்தர் கேள்வி கேட்டிருந்தார். அதுக்கு உண்டான விடை தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். என்ன இந்த சமஸ்கிருதத்தில் என்ன அப்படின்னா முக்கியம் அப்படின்னா, இது தமிழைப் போல் மிக பழமையான மொழிகளில் ஒன்று. இது கிட்டத்தட்ட 56 நாடு தேசங்கள்னு சொல்லுவாங்க. அந்த 56 தேசங்கள்லேயும் கிட்டத்தட்ட ஒரு ராஜாங்க மொழி அப்படின்னாக்க சமஸ்தானத்துக்களால் பேசக்கூடிய, ராஜாக்களால் பேசக்கூடிய, எழுதக்கூடிய அந்த வாக்கியங்கள் அதில் இருந்தது. இதில் கம்பராமாயணத்தில் கூட குறிப்பிடப்படுது, இவங்க தமிழ் பேசுவாங்களா அல்லது வடமொழி, அதாவது சமஸ்கிருதம் பேசுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு சீதையை பற்றி ஆஞ்சநேயர் பேசும்போது கூட சொல்கிறாரு. ஆக வடமொழி அப்பயும் இருந்திருக்குது அப்படின்றது உங்களுக்கு தெரியுது, புரியுதுங்களா? அதுக்கு அடுத்தது இது ராமாயணம், மகாபாரதம் போன்ற இதிகாசங்களை இது கொடுத்துருக்குது, இதில் தான் இருக்குது. அது மட்டும் இதிகாசம் அது மட்டும்தான், ராமாயணம் அது தெரியாத எங்களுக்கு அப்படின்னாக்க, அதுக்கடுத்தது ஜெயின மதத்துடைய கருத்துக்கள், அதுக்கடுத்தது இந்த சீக்கிய மதத்து கருத்துக்கள், இவைகள்லாம் கூட இந்த சமஸ்கிருதத்தில் இருக்குது. அதை தவிர மூலிகை சம்பந்தப்பட்ட நிகழ் என்னென்ன மூலிகை எப்படி எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி, அதோடைய பலன்களை பற்றி சொல்லப்பட்டிருக்குது, புரியுதுங்களா? ஆக அந்த மூலிகையை பற்றியும் அது சொல்லப்பட்டிருக்குது. அதுக்கு அடுத்தது தேர் செய்வது எப்படி அப்படின்றத பற்றியும் சொல்லப்பட்டிருக்குது. போர் ஆயுதங்கள் எப்படி எப்படி செய்யணும் அப்படின்றத பற்றியும் சொல்லப்பட்டிருக்குது. அதுக்கு அடுத்தது விமானம் செய்வது எப்படி அப்படின்றத பற்றியும் சொல்லப்பட்டிருக்குது. ஆனால் அதில் ஒரு சில பக்கங்கள் காணாமல் போட்டதால் நம்மளால் முழுசாக சொல்ல முடியல. அதை பற்றி கண்டுபிடிச்சும் அது பிரயோஜனம் இல்லாமல் போயிடுச்சு ஒரு இந்தியன். அதை பற்றி இப்போ நான் சொல்ல விரும்பலை. அதுக்கு அடுத்தது இந்த போர் ஆயுதங்கள் மட்டும் இல்லை, தேர், சிலைகள் செய்வது, கட்டடங்கள் கட்டுவது. இந்த நலாந்தா பல்கலைக்கழகம்ன்றது 9 அடுக்கு. இன்றைக்கி 9 அடுக்குன்றது ஒரு சாதாரண விஷயம் இல்லை, சின்ன விஷயம். ஆனால் அன்றைக்கு 9 அடுக்கில் ஒரு பெரிய ஒரு கட்டடம் கட்டி ஒரு காலேஜ் உருவாக்கியிருக்கிறான். எப்படி அதை கட்டினான் அப்படின்றது இன்னி வரையும் கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஏன்னா மண்ணால் கட்டப்பட்ட ஒரு ஒரு யூனிவர்சிட்டி, புரியுதுங்களா? அதுக்கு அடுத்தது ஜாகிரஃபியை பற்றி பார்க்கும்பொழுது வடக்கிருந்து தெற்க வருவதற்கு எப்படி எப்படி வழிகள் இருக்குது, எத்தனை வழிகள் இருக்குது அப்படின்றத பற்றி அழகாக கோடிட்டு காட்டுற அளவுக்கு அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது இந்த சமஸ்கிருதத்தில் தான். இந்த சமஸ்கிருதத்தில் ஒரு அதாவது மக்கள் எப்படி வாழ்ந்தாங்க, எப்படி வாழணும், எப்படிப்பட்ட வாழ்க்கை முறைகள் இருந்திருக்குது, இப்போ எப்படிப்பட்ட வாழ்க்கை முறை வாழணும் அப்படின்ற பற்றி எல்லா டீட்டெயில்ஸும் அதில் சொல்லப்பட்டிருக்குது. அதாவது முற்பிறவி பிற்பிறவி இதை பற்றியும் அதில் சொல்லப்பட்டிருக்குது. அதுக்கு அடுத்தது மெடிசன் பற்றியும் இல்லை, சைக்காலஜி பற்றியும் நிறைய சொல்லப்பட்டிருக்குது. அதான் வேதாந்தம் சொல்லுவாங்க. வேதாந்தத்தில் வந்து சைக்காலஜி பற்றி நிறைய சொல்லப்பட்டிருக்குது. ஆத்மானா என்ன அப்படின்றத பற்றி சொல்லப்பட்டிருக்குது. இந்த இன்னும் பல விஷயங்களை பற்றி இது சொல்லிக்கிட்டே இருக்குது. இதை நான் சொல்லும்பொழுது உங்களுக்கு இவ்வளவுலாம் இருக்குதா அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்கலாம். இந்த சிலை வடிப்பதுனா எப்படி வடிக்கணும், எது எதில் எந்தெந்த மாதிரி சிலைகள் வடிக்கலாம், மரத்தில் வடிப்பது எப்படி, மண்ணில் வச்சு வடிப்பது எப்படி, கல்லில் வச்சு வடிப்பது எப்படி அப்படின்னு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ப்ரொசீஜர் இருக்குது. அந்த ப்ரொசீஜரை இந்த மரம் இதுக்கு தான் லாய்க்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒதுக்கப்படுது. அந்தந்த மரம் அந்த இதுக்கு தான் பண்ண முடியும், மற்றது பண்ண முடியாது அப்படின்ற ப்ரொசீஜரும் அதில் இருக்குது. இப்படி பல விஷயங்களை கொண்டதால் தான் இந்த மொழி இன்றைக்கும் அழிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லலை. இது தமிழை போல் கிட்டத்தட்ட மாற்றப்பட்டு விட்டுடுச்சு. இன்றைக்கி தமிழ் அப்படின்றது ஒரு மொழியாக இருந்தது, இன்றைக்கி 5-6 மொழியாக பிரிஞ்சு போச்சு. அதே மாதிரி தான் இல்லை எது தமிழ்னு ஒவ்வொருத்தனும் கேட்டால் இது எனது தான் தமிழ், மற்றெல்லாம் அது டூப்ளிகேட்னு சொல்லுவானுங்க. ஆனால் கொஞ்சம் வித்தியாசம் என்னென்னா, தமிழ் தான் தமிழ்னு சொல்லிட்டு இருக்கோம். மற்ற அந்த கேரளாக்காரன் மலையாளம் அப்படின்னு தான். மலையாளம்ன்ற வார்த்தையும் தமிழ் வார்த்தை தான். கன்னடம் அப்படின்றதும் தமிழ் வார்த்தை தான். இப்படி ஒவ்வொரு மொழியிலேருந்தும் நம்முடைய மொழி சிதறடிக்கப்பட்ட மாதிரி அந்த சமஸ்கிருதமும் சிதறடிக்கப்பட்டு விட்டது. அப்படி சிதறடிக்கப்பட்டதால் தான் இன்றைக்கி எந்த மொழி சமஸ்கிருதம் அப்படின்றதுல ஒரு குழப்பம் இருக்குது. இந்திய அளவில் பேசப்பட்ட ஒரு மிகப்பெரிய மொழி இன்றைக்கு அழிஞ்சு போச்சு இல்லை, அதில் இருக்கக்கூடிய வார்த்தைகள் இன்றைக்கி நிறையா டிக்ஷனரியிலே இல்லை அப்படின்றது தான் உண்மை. அதனால தான் சவுண்ட்ஸை மட்டும் பயன்படுத்திட்டு இருக்கிறாங்களே தவிர அதுக்கு அர்த்தங்கள் என்னென்னு தெரியாமல் இருக்கிறாங்க. புரியுதுங்களா? இது இப்போ போல் மேலும் நிறைய விஷயங்களை சொல்லணும்னு அதை கேட்டிங்கன்னா சொல்ல தயாராக இருக்கேன். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you.